எந்த பிளேயரும் இப்படி யோசிச்சதே கிடையாதுங்க. எந்த நேரமும் அணிக்காக 100% அர்ப்பணிப்பை கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாப்புல மனுஷன். எந்த சாதனையாக இருந்தாலும் தான் தான் செய்யணும், தன்னோட பேர் தான் பேசப்படணும் அப்படின்னு நினைக்கிற இந்த cricket உலகத்தில் என்னைய கேட்டால் அந்த 6 விக்கெட் வந்து கவாஸ்கருக்கான செருப்படியாக தான் நான் பார்த்தேன்.
He picks it up and a chance.
இங்கிலாந்துக்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட்ல இந்திய அணியுடைய வேகப்பந்து வீச்சாளர் MohamedSiraj வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காப்புல. அதுதான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்குது. இப்போ அது என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றியும் சிராஜ் பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சிராஜை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியுறது என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஆக்ரோஷமான பிளேயர். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எதிராளி வந்து சீண்டி வம்புக்கு போவாப்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு முகம்தான் எல்லாரும் வந்து சிராஜை பற்றி அறிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் சிராஜுக்கு உள்ள ஒரு குழந்தை இருக்காப்ல, ஒரு மனித நேயன் இருக்காப்ல, ஒரு இரக்கமுள்ள மனசு இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாதுங்க. என்ன அப்படின்னா, இந்த செகண்ட் டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சிராஜ் வந்து 5 விக்கெட் எடுத்திருப்பாப்ல. நம்ம ஆகாஷ்தீப் வந்து 4 விக்கெட் எடுத்திருப்பாப்ல. மொத்தம் 9 விக்கெட் விழுந்திருந்த நிலையில MohamedSiraj வந்து ஆகாஷ்தீப்ட போய், பையா நான் வேணா ஆஃப் சைடில் பாலை விலக்கி போடுறேன், ஏன்னா நான் ஃபைபர் எடுத்துட்டேன், 5 விக்கெட் எடுத்துட்டேன், நீயும் வந்து 5 விக்கெட் எடுக்கணும், அதனால நான் வந்து ஆஃப் ஸ்டிக்குக்கு விலக்கி பந்தை போடுறேன், அந்த கடைசி விக்கெட்டை நீங்களே ட்ரை பண்ணி எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதுக்கு ஆகாஷ்தீப் வந்து, பையா உங்கள் பெருந்தன்மையான மனசு எனக்கு புரியுது, நீங்களே அதை எடுத்து காலி பண்ணிடுங்க, அதுவாக கிடைச்சா எனக்கு கிடைக்கட்டும், இதை பர்பஸாக வேணாம் அப்படின்னு சொல்லி ஆகாஷ்தீப் பதில் சொல்லியிருக்காப்புல. இந்த மனசு யாருக்குங்க வரும்? cricket டை பொறுத்த வரைக்கும் எந்த சாதனையாக இருந்தாலும் தான் தான் செய்யணும், தன்னோட பேர் தான் பேசப்படணும் அப்படின்னு நினைக்கிற இந்த cricket உலகத்தில் சிராஜ் போய் ஒரு புது பவுலரை என்கரேஜ் பண்ணி, நம்ம 5 விக்கெட் எடுத்தால் மட்டும் போதாது, நம்ம ஃபைபர் எடுத்தால் மட்டும் போதாது, கூட உள்ள பிளேயரும் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த மனசு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆப்புங்க. சிராஜ் செஞ்சது வந்து ரசிகர்களை உண்மையாகவே மனசை நெகிழ செய்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லைங்க, விராட் கோலியோட கிட்டத்தட்ட 17 வருஷமா ஐபிஎல்ல பெங்களூர்ல ஒரே டீம்ல ஆடிட்டு வந்திருந்தாப்புல. விராட் கோலிக்கும் சிராஜுக்கும் உள்ள வந்து அந்த நட்பு, அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த அன்புங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எந்த இடத்துலையும் சிராஜை விராட் கோலி விட்டு கொடுக்கவே மாட்டாப்புல. அதே போலதான் சிராஜ். என்ன ஆகுது அப்படின்னா, ஒரே டீம்ல இருந்து 17 வருஷத்துக்கு பிறகு பெங்களூர்ல இருந்து நீக்கப்பட்டு ஹைதராபாத் அணிக்கு ஒப்பந்தம் செய்யப்படுறாப்புல MohamedSiraj.
புது அணிக்கு அப்போ தான் 17 வருஷத்துக்கு பிறகு புது அணியில் ஆடுறாப்புல. இப்போ பெங்களூருக்கு எதிராக பந்து வீச வேண்டிய கட்டாயம். இப்போ ஸ்ட்ரைக்கில் நிற்கிறது வந்து விராட் கோலி, பவுலிங் போட வர்றது வந்து MohamedSiraj. என்ன பண்ணிடுறான் மனுஷன், ஃபர்ஸ்ட் பந்து போட ஓடி வரும்போது ஓடி வந்துட்டு அப்படியே பாதியில் நின்றாங்க. நின்றுட்டு அப்படி கண்ணை காட்டுவாங்க, கண்ணெல்லாம் கலங்கிரும். என்ன அப்படின்னா, இவ்வளோ காலம் கோலி கூட இருந்து, விராட் கோலி கூட இருந்து தோளோட தோள் நின்று எதிரணியை சமாளித்து எதிரணிக்கு பவுலிங் போட்டு நம்மளை சப்போர்ட் பண்ண கோலிக்கு எதிராகவே ஒரு நாள் பந்து போட வேண்டிய நிலைமை வந்துருச்சே அப்படின்னு சொல்லி நினச்சி பந்து போடாமல் ஃபஸ்ட்டு பந்தை ஓடி வந்து போடாமல் நின்றுட்டு கொஞ்ச நேரம் கண்ணை கசக்கிட்டு அதுக்கு பிறகு போடுவாங்க. இதெல்லாம் பாருங்களேன், உண்மையாகவே இதெல்லாம் வந்து உங்கள் சிராஜ் வந்து உண்மையாகவே ஒரு குழந்தை தாங்க என்னைய கேட்டால். இதெல்லாம் வந்து சின்ன விஷயம்தான், ஆனாலும் எந்த அளவுக்கு மனசில் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியிருப்பாரு, எந்த அளவுக்கு விராட் கோலியோட இருக்கிற அன்பு அவரை வந்து பவுலிங் போட விடும்போது ஒரு கண்ணீர் சிந்த வைக்கிதுன்னா உண்மைக்காவே ஒரு இரக்கமுள்ள ஒரு குழந்தை தாங்க, இரக்கமுள்ள மனசுள்ள ஒரு குழந்தை தாங்க இந்த சிராஜ். இது மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கா கூட லாஸ்ட் டைம் வந்து ஒன் டே ஒரு நாள் போட்டி ஆடும்போது ஸ்ரீலங்கா ஒரு போட்டியில் செதைச்சிருப்பாப்புல. ஃபைனலில் 5 விக்கெட் 6 விக்கெட் எடுத்து 50 ரன்னுக்கு ஸ்ரீலங்கா வந்து ஆல் அவுட் பண்ணி மேன் ஆஃப் the match அதில் எடுத்துருப்பாப்புல. அந்த போட்டியில் தனக்கு கிடைச்ச 5 லட்சம் ரூபாயை அந்த மைதான பராமரிப்பாளர்களுக்காக அந்த 5 லட்சம் ரூபாயை பிரித்து கொடுக்க சொல்லி கொடுத்துருப்பாப்புல மனுஷன். இந்த இத்தனை வருஷம் cricket வரலாற்றில் எந்த பிளேயரும் எவ்வளவு ஜாம்பவான்கள் வந்திருக்காங்க, திறமையை வச்சு தான் பேசப்பட்டிருக்காங்க, எந்த பிளேயரும் இப்படி யோசிச்சதே கிடையாதுங்க. முதல் முறையாக இதுக்கு அடிக்கல் நட்டினது கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை cricket உலகுக்கு அறிமுகப்படுத்தினது யாருன்னு பார்த்தா சிராஜ் தான். ஏன்னா மைதான பராமரிப்பாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். டக்குன்னு அறிவிச்சாங்க இந்த 5 லட்ச ரூபா பணத்தை அவங்களுக்கு பிரித்து கொடுக்குறதுன்னு சொன்னோடனே சிராஜ் எல்லாருடைய மனசுலையும் அப்படியே கோபுரம் மாதிரி உயர்ந்துட்டாப்புல. மனித நேயம், இறக்கமுள்ள மனசு, குழந்தைத்தனம், இது எல்லாமே அவர்கிட்ட வந்து இருக்கிறத அந்த விஷயம் மூலம் நம்ம பார்க்க முடிஞ்சது. இது மட்டும் இல்லை, ஒரு முறை அஸ்வின் செஞ்சுரி அடிச்சப்ப வந்து ரன்னர் எண்டில் நிற்பாப்புல. அஸ்வின் செஞ்சுரி அடிச்சதை அஸ்வின் கூட அவ்வளவு கொண்டாட மாட்டான் மனுஷன். பேட்டை போட்டு வந்து அவ்வளவு செலிப்ரேட் பண்ணுவாங்க. தானே செஞ்சுரி அடிச்ச மாதிரி அஸ்வினை வந்து அவ்வளவு செலிப்ரேட் பண்ணுவாப்புல. இது வந்து எந்த மாதிரி மனசு அப்படின்னா, நமக்கு என்ன நினைக்கிறோமோ அதே தான் அடுத்தவங்களுக்கும் அப்படின்னு நினைக்கிறது இருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. சிராஜ் வந்து ரியலி வெரி வெரி கிரேட்டுங்க. அதே மாதிரி ஒரு தடவை வந்து பும்ரா பவுலிங் போடும்போது பேட்ஸ்மேனுடைய, ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேனுடைய ஹெட்டில் தலையில போய் அடிச்சிடும் பந்து. சிராஜ் என்ன பண்ணுவாப்புலன்னா, ஓடி அந்த மனுஷன் அப்படியே பதபதச்சு ஆஸ்திரேலியா நாட்டுக்கார மாதிரியே பதபதச்சு போய் வந்து டக்குன்னு அதை ஆளை உட்கார வச்சு அந்த இதை தலையை பார்ப்பாப்புல. அந்த நாட்டுக்காரங்களே கூட அதை செய்யலை. எதிரணியாக இருந்தாலும் எதிராளியாக இருந்தாலும் அடிங்கிறது யாராக இருந்தாலும் மனுஷன் அந்த மனித நேயம்ங்கிறது பார்க்கல, அது எல்லாத்துக்குமே அது வராது. பதபதப்பாக ஓடி போய் அந்த ஹெல்ப்பை செஞ்சாப்புல. இந்த மாதிரியான ஒரு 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 இரக்க குணம், ஒரு மனித நேயம், ஒரு குழந்தைத்தனம் சிராஜிட்ட இருக்குங்கிறது வந்து இந்த மாதிரி அவ்வப்போது நடக்கிற சம்பவங்களை வச்சு தான் நம்ம வந்து முடிவுக்கு கொண்டு வர முடியுது.
டீமுக்காக பந்து போடணும் அப்படின்னு நீங்கள் நைட்டு 2 மணிக்கு கூப்பிட்டு எழுப்பி பந்தை கொடுத்தாலும் மனுஷன் பந்தை போடுறதுக்கு தயாராகிடுவாங்க. எந்த நேரமும் அணிக்காக 100% அர்ப்பணிப்பை கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாப்புல மனுஷன். ஆனாலும் சிராஜுக்கு உரிய அங்கீகாரம் கிடைச்சதா அப்படின்னு கேட்டா எப்பவுமே இல்லைங்க. இந்திய அணியுடைய டாப் 1 பவுலர் அப்படிங்கிற அந்த ஒரு கிரேட் அவருக்கு எப்பவுமே கிடைச்சது இல்லை. விக்கெட்டுகளும் பல போட்டிகளில் அதிகமாக எடுக்காத நேரம் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காப்புல. ஏன் இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லேயே அதிகமாக விக்கெட் எடுக்கலை. பும்ரா 5 விக்கெட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எடுப்பாப்புல. அவருக்கு போதிய சப்போர்ட் வந்து சிராஜ்கிட்ட இருந்தும் பிரசித் கிருஷ்ணாட்ட இருந்தும் கிடைக்காது. அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல சிராஜ் வந்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டாப்புல. இந்த கவாஸ்கர் இருக்காப்புலயே, இந்திய அணியுடைய முன்னாள் பேட்ஸ்மேன் கவாஸ்கர் ஒரு படி மேலேயே போய் சிராஜ் நல்ல பவுலர் தான், ஆனால் நமக்கு வந்து அவரை வந்து ஓய்வு பெற சொல்ற ஒரு நல்ல கோச்சர் நமக்கு வேணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிராஜ் இனிமேல் வேலைக்கு ஆக மாட்டாப்புல, அவரை ஓய்வு பெற சொல்லிட வேண்டியதான் அப்படிங்கிற அளவுக்கு கமாண்டேட்டரியில இருந்து இந்த கவாஸ்கர் கடுமையான விமர்சனத்தை வச்சாப்புல. அடுத்த ரெண்டாவது டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல மனுஷன் 6 விக்கெட் எடுத்து இங்கிலாந்தை நில கொலைய வச்சான் மனுஷன். அப்படியே இந்த ஸ்டேட்மெண்ட்டை கவாஸ்கர் மாற்றி பேசினாப்புல. சிராஜ் வந்து நல்ல பவுலர் தான், அவர் தேவையான நேரத்தில் இந்தியாவுக்கு விக்கெட் எடுத்து கொடுப்பாப்புல. எப்படி இந்த நாக்கு அப்படியும் பேசிச்சு இப்படியும் பேசிச்சு. என்னைய கேட்டால் அந்த 6 விக்கெட் வந்து கவாஸ்கருக்கான செருப்படியாக தான் நான் பார்த்தேன். அதனால் இந்திய அணிக்கு எந்நேரமும் எந்த நிலையிலையும் பந்தை கொடுத்தா ஓவர் போடக்கூடிய ஒரு அர்ப்பணிப்புல உள்ள சிராஜ் வந்து இனியும் திறமைகள் வந்து அதிகமாக மிளிரணும், இந்திய அணிக்காக பல சாதனைகள் படைக்கணும், இந்தியாவும் பல வெற்றிகளை குவிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.